வணக்கம் அன்பர்களே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிலைகளிலே வாழ்ந்து கொண்டு வருகிறோம். நாம் செய்யும் செயல் அனைத்தும் நல்லதா கெட்டதா என்று கூட அறியும் நிலையிலே அனைவரும் இல்லை. அவசர காலங்கள், அவசர அவசரமாக பணிக்கு செல்வது, வீடு வருவது, வீட்டு காலையில் எழுந்து பணிக்கு செல்வது, இப்படி என்ன செய்வதென்று கூட தெரியாமல் அவசரமாக வாழ்ந்து வருகிறோம். காரணம், நாம் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு ஆனதா இதைத்தான் செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது என்று நினைப்பதற்கு கூட நேரமில்லாமல் அலைந்து வருகிற காலமாக இருக்கிறது. ஏன் இப்படி நடக்கிறது? பொன் பொருள் என்று அனைவரும் அலைவதுதான் இதற்கு காரணம். பொன்னும் பொருளை மட்டும் வைத்து அனைத்தையும் அடைந்து விட முடியும் என்று எண்ணுவதுதான் காரணம். அப்படி எல்லாத்தையும் அடைந்துவிட முடியாது. இதுதான் வேண்டும், இது வேண்டாதது என்றெல்லாம் ஒதுக்கிவிட்டு வாழ தெரிந்து கொள்ள வேண்டும். நாமளும் வாழ வேண்டும் என்று எண்ணுவதை விட எல்லாற்றிலும் நாம் நல்லவனாக வாழ வேண்டும், நாம் அதிலே முதன்மையாக இருக்க வேண்டும், இப்படி எண்ண வேண்டும். எண்ணங்கள் தான் அனைத்துக்கும் காரணம். நாம் நினைப்பது நல்லதாக நினைக்க வேண்டும், அதை செய்வதை சரியாக செய்ய வேண்டும். அதன் பலன் நம்மை நல்லபடியாக வந்தடையும். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும்போது இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது என்றெல்லாம் சொல்லுவதுதான். பிள்ளைகளுக்காக வாழ்கின்ற பெற்றோர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். தான் யார், தன்னுடைய வாழ்க்கை நிலை என்ன, தான் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று நினைப்பதற்கு கூட நேரமில்லாமல் இருக்கிறார்கள். பிள்ளைகள் என்றால் பிள்ளைகளுக்கு அனைத்தும் செய்து கொடுத்து விட்டால் வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து முடிந்ததாக நினைத்து கொள்கிறார்கள். எல்லாருக்கும் எல்லா நிலைகளிலும் ஒரு காலம், ஒரு நிர்ணயம், ஒரு செயல் இருக்கிறது. காலத்திற்கு எப்படி இரவு பகல் என்றெல்லாம் இருக்கிறதோ அதுபோன்று மனிதனுக்கும் இருக்கிறது. இளமை காலம், முதுமை காலம் என்று இரண்டாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். அதில் இளமையில் என்ன செய்ய வேண்டும், முதுமையில் எப்படி என்ன செய்ய வேண்டும் என்ற இளமையில் செய்ய வேண்டியதை முதுமையில் செய்வார்கள், முதுமையில் செய்ய வேண்டியதை இளமையில் இருப்பவர்கள் செய்வார்கள். அப்படியெல்லாம் நாம் செய்யும்போது அது செயலில் மாற்றங்களையும் நிலைகளையும் குலைத்து விடுகிறது. பிள்ளைகளை பெற்று பிள்ளைகளுக்கு கடமை செய்துவிட்டால் தனக்கென்று ஒரு முதுமை காலத்தில் தனக்கென்று ஒரு கடமை இருக்கிறது. தனக்கு தான் யார் என்று அறிய வேண்டும், தான் பிறவியின் பயன் என்ன, வர காரணம் என்ன, எப்படி வந்தோம், எப்படி போகிறோம், எப்படி வந்தோம், எப்படி போகிறோம் என்றெல்லாம் ஆராய்ந்து முதலில் தன்னை அறியும் நிலையை பெற வேண்டும்.
அப்படி யார் ஒருவர் வாழ்க்கையில் தன்னை அறிய முற்படுகிறார்களோ அவர்கள்தான் உண்மையான ஆன்மீகவாதிகளாக இருக்க முடியும். ஆன்மீகம் என்பதவே மிகவும் கடினமாக சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆன்மீகம் என்பது தாம் நடக்கும் செயல்களில் தாம் பிறவி பிறவியாக வரக்கூடிய செயல்களின் மூலமாக ஒருவன் கல்வி கற்றுத்தான் ஆன்மீகம் பயில வேண்டும் என்பதல்ல. ஆன்மீகம் என்பதும் கல்வியும் ஒன்றல்ல. எந்த செயல் செய்பவனாக இருந்தாலும் அவனுக்கு பிறவியின் பயனில் தன் உள் அந்த செயலின் கருவு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த செயலை செய்யும் போது அவனுக்கு அது சாத்தியமாக வருகிறது. சிறப்பாக கற்றுக்கொண்டு செயல்படுத்த முடியாமல் இருப்பவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். கற்ற தொழிலை விட்டுவிட்டு வேற தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். படித்துவிட்டு படிக்காதவன் செய்யக்கூடிய ஒரு சாதாரண வேலையை கூட நன்கு படித்தவர்கள் செய்து வருகிறார்கள். படித்துவிட்டு ஒருவன் செய்யக்கூடிய செயலை கூட படிக்காத ஒருவன் அனுபவம் மூலமாக செய்து விடுகிறான். ஆகையால் அதுபோன்று ஆன்மீகம் என்பதும் கற்பதற்கு மட்டுமல்ல, மற்றவர்கள் சொல்லி தெரிந்து கொள்வதும் அல்ல, இயல்பாக வருவதும் நிலைகளும் உண்டு. அதுபோன்று அவனவன் நிலைகளை பொறுத்துத்தான் அவனவனுக்கு எல்லாம் அமைகிறது. நம் பிறவியில் இறைவன் அனைத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை அறிந்து தெரிந்து புரிந்து நடந்து கொண்டால் அனைத்தும் நமக்கு சித்தமே என்று பெரிய பெரிய மகான்களும் ரிஷிகளும் முனிவர்களும் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அனுபவபூர்வமாக வாழ்ந்த பெரியவர்களும் தமிழ் அறிஞர்களும் சொல்லி வைத்திருக்கிறார்கள். இயற்கையோடு ஒன்று வாழ்பவர்கள்தான் நம் முறைகளிலே ஜெயித்து வருகிறார்கள். என் நாடு என் மொழி, எந்த நாடாக இருந்தாலும் எந்த மொழியாக இருந்தாலும் எவ்வுலகில் எந்த நிலையில் எந்த இடத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, இயற்கையோடு ஒன்றி வாழ்பவர்கள் தான் அனைத்திலும் ஜெயித்திருக்கிறார்கள். ஆகையால் நாம் வாழ்கின்ற வாழ்க்கையின் நிலைகள் இருக்கக்கூடிய இடத்திற்கு தகுந்த போலும் வாழ வேண்டும். இருக்கின்ற இடத்திலே எல்லாம் இருக்கிறது. அதை அறிந்து புரிந்து செய்து கொண்டால் எல்லாம் சிறப்பே. இறைவனும் இறைவியும் உங்களை காக்கட்டும். இந்த வீடியோவை காண்பது மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அதை சொல்லுங்க. ஒரு ஆன்மீக பதிவுகளாக நாம் இந்த வீடியோக்களை போட்டு வருகிறோம். யாராவது ஒருவரேனும் இதன் மூலம் பயனடைந்தால் அடியேன் பெற்ற பாக்கியமாக கருதுகிறேன். இறை வணக்கங்கள்.